இப்போ நம்ம என்ன டிப்பு பார்க்க போகிறோன்னா, காஞ்ச மிளகாயை வந்து நம்ம நார்மலாக எந்த பொரியல் இது கூட்டுக்கு போகையில கிள்ளி போடுவோம். அப்படி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நாலாக அப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க. இது அப்படி கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு கை தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த காம்பை நம்ம இப்படி எடுத்து இப்படி போட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போடையில் ஒரே ஷேப்பாகவும் வரும். அப்படியே வந்து எண்ணெயில் போடுறது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுங்க, மறக்காமல் என்ன பண்ணிடுங்க, நீங்கள் அந்த கை ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, உடனே போய் வந்து கையை கழுவிடுங்க. வாஷ் பேசன்லேயோ இல்லை ஏதாவது தண்ணி வச்சு உடனே கையை கழுவிடுங்க. ஏன்னா நீங்கள் மறந்தாப்பில் வந்து கண்ணுலேயோ இல்லை மூக்குலேயோ வாயிலையோ வச்சிட்டிங்கன்னா பயங்கரமாக காந்தும். அதனால் நீங்கள் எப்போ காஞ்ச மிளகா வெட்டினாலும் பிச்சு போட்டாலும் உடனே வந்து வாஷ் பேசனில் போய் கையை நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கை கண்ணு காதில் வைக்காமல் கை முகத்தில் வச்சிட்டிங்கன்னா எரிஞ்சிரும். முகத்தில் எந்த இடத்துல வச்சாலும் எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் இதை கண்டிப்பாக ஃபாலோ.
எப்படி உரிக்கிறது அப்படின்னு காட்டுவேன். பூண்டு எப்படி நம்ம எடுக்கணும்னா, பொதுவாகவே வந்து நல்லா பெரிய பூண்டு பல்லாக எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெடி பண்ணுறதா இருந்தால் கஷ்டமில்லாமல் செய்யணும்னா நம்ம இதை தான் செய்யணும். பெரிய பூண்டு பல்லாக தான் எடுக்கணும். சின்ன பூண்டுகளை இப்போ பூண்டு பெரிய பூண்டாக தான் வரும் முழுசாக. அந்த முழுசாக பூண்டுகளை நம்ம பிரித்து வந்தோடனே நம்ம முதல்ல ரெடி பண்ணிடணும். ஏன்னா அப்படியே நம்ம முழுசாவே போட்டு வச்சிட்டோம்னா பூண்டு வீணாக போயிடும் உள்ளே பூசண முத்து. அந்த பூண்டை என்ன பண்ணிடணும், நம்ம நல்லா பிரித்து போட்டுறணும். வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோடனே முதல் வேலை பூண்டை பிரிச்சுட்டு, எப்படி பிரித்து முடிச்சுட்டு அதில் என்ன பண்ணணும்னா பெரிய பல்லுகளை தனியாக பிரித்து வைக்கணும், பொடி பல்லுகளை தனியாக பிரித்து வச்சுருவோம். இந்த பெரிய பல்லுகளை இஞ்சி பூண்டு அரைக்கோ, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பொரியலோ இல்லை எதுக்காவது நம்ம தட்டி போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ வந்து இதை எடுத்து நான் பெரிய பல்லு யூஸ் பண்ணிக்குவேன். அந்த பொடி பூண்டுகளை நான் என்ன பண்ணுவேன்னா ரசத்துக்கு தட்டுறதுக்கு வச்சுக்குவேன். ரசத்துக்கு தான் அந்த பொடி பூண்டு யூஸ் ஆகும், அதனால அதை வச்சுக்குவேன். பொடி பூண்டு தான் இருக்குது கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி ஈஸியாக உரிக்கலாம் அப்படின்னா தண்ணியில் போட்டு உரிங்க. அது ரொம்ப சூப்பராக உரியும். ஒரு 1/2 an hour அரை மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு உரிச்சிங்கன்னா வீட்டு நமக்கு காந்தும். அந்த உட்காந்து ஒரு தனித்தனியாக அறுத்து உரிச்சோன்னா அந்த மாதிரி காந்தும். அப்போ இப்படி ஒரு 2 தட்டு, இவ்வளோதான், 2 தட்டு தான் தட்டுவேன். தட்டிட்டு அவ்வளோதான், டக்குன்னு ஈஸியாக உருவி வந்துடும். அவ்வளோதான், உருவி வந்துருச்சா? இதை மாதிரி தான் செய்வேன். இப்படி 2 தட்டு தட்டுவேன். இந்த அது ஈஸியாக உருந்தும். அதாவது எப்படின்னா அந்த மேல் தலைப்பகுதியை தான் நம்ம தட்டணும். இந்த தலைப்பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியை சும்மா 2 தட்டு தான் தட்டினாலே போதும், பூண்டு நமக்கு கடகடன்னு ஈஸியாக உரிக்க வந்துடும். நம்ம உட்காந்து இதை அறுத்துட்டு இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நான் எப்போதுமே இதே மாதிரி இதே மெத்தடில் தான் பூண்டு உரிப்பேன். 2 தட்டு தட்டினா போதும். நல்லா பார்த்துக்கோங்க, தலைப்பகுதியை தான் தட்டுறேன். டக்கு டக்குன்னு உரிக்கிறேன். இது ஒன்றும் நான் ஒன்றும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே தான் எடுத்துகிட்டு இருக்கேன் உங்களுக்கு காட்டணுன்றக்காக.
கட கட கடன்னு நான் அந்த உரிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான், வேகமாக உரிக்க வந்துடும் நம்ம.
இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, எண்ணெய் இல்லாத பாவக்காய் பொரியல் எப்படி செஞ்சுருக்கோன்னு பார்க்க போகிறோம். பாவக்காயை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு வெங்காயத்தையும் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து கடுகை வந்து வெறும் சட்டியில் வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு 4-5 பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணிடுங்க, ஒரு கடாய் எடுத்து அதில் வந்து இந்த பாவக்காய், வெங்காயம், தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தக்கன உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வதக்குற மாதிரியே, அதாவது நம்ம கடாயில் எப்படி வதக்குவோம் அதே மாதிரியே சிம்மில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனா நல்லா வெந்து இந்த பக்குவத்துக்கு வந்துடும். நல்லா தண்ணி சுண்டதுக்கப்புறம் இப்போ அந்த கடுகை மேலே தூவி விட்டு பெரட்டி விட்டுட்டு இறக்கிடுங்க. இப்போ எண்ணெயே இல்லாத பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. டயட்டில் இருக்கிறவங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சுக்குமல்லி காப்பி எப்படி செய்கிறது, அதுக்கு எவ்வளோ அளவுன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு வந்து சுக்குமல்லி காப்பி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 100 கிராம் மல்லி எடுத்துக்கோங்க. 50 கிராம் சுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும் சுக்குமல்லி காப்பிக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுங்க, இந்த சுக்கை வந்து அந்த இடி உலக்கில் நல்லா இடிச்சிருங்க. இடிச்சிட்டு அப்புறம் ரெண்டையும் சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் சுக்குமல்லி காப்பி போடுறதுக்கு நமக்கு வந்து இதாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க. இது நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அதனால் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையானது கருப்பட்டி கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா சுக்குமல்லி காஃபினாலே கருப்பட்டி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டிங்கன்னா சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி சுக்குமல்லி காஃபி போட்டு குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மழை நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து கீரைக்காரங்க கிட்டெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கி இதை வந்து அதை ஆஞ்சி எடுத்துட்டு பொரியலோ இல்லை கூட்டு மாதிரி எப்படியாவது குழம்பு மாதிரி இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. அதை விட வந்து இதில் வந்து ரத்தம் வந்து அதிகமாக ஊறுமா, அதனால் கண்டிப்பாக இதை வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன பசங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. சுண்டைக்காய் சாப்பிட்றனால வயிற்றுல உள்ள பூச்சிகள் கூட வந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரையும் எல்லாரும் சாப்பிடுங்க, வாரத்துக்கு ஒரு தடவை. இன்றைக்கி நம்ம என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, எப்போதுமே வந்து பிஸ்கட் டப்பா வந்து பிஸ்கட் போட்டு வைக்கல பிஸ்கட் நமத்து போகாமல் இருக்க சர்க்கரை போடுவாங்க. ஆனால் அந்த சர்க்கரை போட்டாலும் எறும்பு வந்துடும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிடுங்க, நம்ம சாப்பாடு அரிசியை ஒரு கை எடுத்து அதில் போட்டு விட்ருங்க. அப்போனா பதத்து போகாது, உங்களுக்கு எறும்பும் வராது. இந்த மாதிரி பிஸ்கட் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதக்காது. இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டைட் டப்பாவில் மூடி வச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஆயில் பாட்டில் தான். இது என்ன டிப்ஸ்னால், ஆயில் பாட்டில் வந்து சில நேரங்களில் வந்து இப்படி லூஸாகவே இருக்குது. அப்போ ஆயில் வந்து லீக் ஆகுது. அந்த டைமில் என்ன பண்ணுவோன்னா, இந்த இடத்துல வந்து இந்த லப்பர் பேண்ட் இருக்குது பாருங்கள். இந்த லப்பர் பேண்டை வந்து இதை போட்டுக்குவோம். இப்படி போட்டோன்னா இப்போ வந்து டைட் ஆயிரும். இப்போ வெளியில் வந்து லீக் ஆகாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி டைட்டாக போட்டோன்னா இப்போ இப்படி இது பண்ணையில் கொஞ்சம் லீக் ஆகாது. முன்னாடி வந்து லீக் ஆச்சு, கொஞ்சம் லூஸாக இருந்தது. இந்த லப்பர் பேண்டை நம்ம வந்து அதில் போட்டனால இப்போ வந்து லீக் ஆகாமல் நல்லா இருக்குது. நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த ரிமோட்டு வந்து அடிக்கடி வந்து இப்படி லூஸ் ஆயிடுச்சு. இந்த ரிமோட்டு லூஸ் ஆகி கலந்து கலந்து விழுந்துருது. இதுக்கு கூட நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த மாதிரி லப்பர் பேண்டை போட்டு வச்சுக்கிட்டோன்னா அது பாட்டுக்கு நமக்கு கலரவே செய்யாது. இந்த பாருங்கள், அதுவும் அந்த நம்பர் இல்லாமல் இந்த இடையில போடணும். நம்பர் மேலே போட்டிங்கன்னா நம்பர் ப்ரெஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி இடையில போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லப்பர் பேண்ட் போட்டாலே போதும், நிறையா போடணும்லாம் அவசியம் இல்லை. ஓரத்தில் எங்கேயாவது இந்த நம்பருக்கு கூட இந்த லப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துக்கிறோம். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ. என்ன டிப் பார்க்க போகிறோன்னா, ஜன்னலில் வந்து நம்ம வந்து திரை போட்டிருப்போம். அந்த திரையை வந்து நம்ம சுருக்கி விடணும் அப்படின்னா, சுருக்கி விட்டாலுமே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இதாக கடந்துக்கிறோம். அதுவே இப்படி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா கலண்டு வராமல் இருக்க நம்ம இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ லப்பர் பேண்ட் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா பார்க்க வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இல்லை லப்பர் பேண்ட் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கிட்ட நம்மக்கிட்ட கிளிப்புங்க இருக்கும். இதை கூட நம்ம இப்படி வந்து ஸ்டைலாக போட்டு வைக்கலாம். இது கூட பார்க்க நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குது பாருங்களேன், நீட்டாக அழகாக இருக்குல்ல. அது பார்க்கவும் ஒரு மாதிரி ஸ்டைலாக இருக்குது. இந்த மாதிரி கூட போட்டு வைக்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, அதிக நாள் தேங்காய் கெட்டு போகாமல் இருக்க நம்ம என்ன செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். இப்போ தேங்காயை உடச்சி பேத்து வச்சுருக்கோம். இப்போ நிறைய தேங்காய் வாங்கிட்டு இந்த மாதிரி உடச்சி பேத்து வச்சுக்கிட்டோம்னா அதை என்ன பண்ணிடலாம், கொஞ்சமாக எடுத்து துருவல் பண்ணி இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கூட்டு, பொரியல், கீரைக்கெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடலாம், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ எடுத்து குழம்பு, குருமா, கூட்டு, சட்னி எல்லாத்துக்கும் அரைச்சி போட்டுக்கலாம். நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃப்ரீசரில் தான் வைக்கணும், வெளியே வச்சிடாதீங்க. இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தேவையானப்போ எடுத்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் உங்களுக்கு தேங்காய் கெட்டு போகாது.
இப்போ வந்து நார்மலாக வந்து இந்த குட்டி கத்திங்கெல்லாம் வந்து பதம் அதாவது கம்மி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி ஜக்கில் தான், நான் யூடியூப்பில் தான் வீடியோ பார்த்தேன், நானாக ஒன்றும் செய்யலை. இது இந்த மாதிரி ஜக்குக்கு இந்த கப்புக்கு பின்னாடி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சொர சொரப்பாக இதில் வச்சு நம்ம தேய்ச்சோன்னா நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக பதமாயிருது. நம்ம வெளியே வேறு எங்கேயும் வந்து கொடுத்து தேய்க்க தேவையில்லை. சில்வர் கத்தி நல்லா இப்படி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வந்து இப்படி பண்ணிட்டீங்கன்னா கத்தி நல்லா ஷார்ப்பாயிருது. அதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. பொடி கத்திங்களெல்லாம் நான் இதே மாதிரி தான் பண்ணிக்கிறது. ரொம்ப நாள் வருது இந்த மாதிரி. நம்ம இதில் வந்து நம்ம ஷார்ப் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் மொட்டையாக மாட்டேங்குது கத்தி, ரொம்ப சூப்பராக வருது. நீங்களும் இதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மருதாணி அரைக்க போகிறோம். அதில் வந்து சில டிப்ஸோடு அரைக்க போகிறோம். நம்ம நார்மலாக மருதாணிக்கு வந்து புளி போட்டு அரைப்போம். இப்போ வந்து கிராம்பு போட்டு அரைக்கிறோம், ஏன்னா நல்லா ரெட்டாக சிகப்புக்கணுன்றதுக்காக. அதே மாதிரி மருதாணி அரைக்கையில் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நல்லா அமுக்கி விட்டு அரைங்க. ஏன்னா நான் நிறைய கட்டு மருதாணி தான் அரைக்கிறேன். ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக மிக்சி சுற்றி லேசாக தண்ணியை தொளிச்சு தொளிச்சு தான் அரைப்பேன். பாருங்கள், இப்படி தான் அரைக்கிறோம். இப்படி அரைக்கையில் என்ன ஆகுதுன்னா கையில் ஒட்டி செவந்துட்டால் நமக்கு மருதாணி வைக்க கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூனோ இல்லை இந்த ஃபாச்சுலா மாதிரி வச்சுட்டு கை வைக்காமல் அப்படியே இதை வச்சே அமுக்கி அமுக்கி கிண்டி கிண்டி விட்டு அரைச்சா தான் நல்லா நைஸாக நம்மளால் அரைக்க முடியும். நானும் இதே மாதிரி தான் அரைச்சிக்கிறது. ஏன்னா அப்போ தான் கையில் ஒட்டாமல் நம்ம இப்படி வச்சு அரைக்கல நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் அரைச்சிக்கோங்க.